அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது இந்த கை மைதுனம், அதாவது சுய இன்பம் சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் இது சம்பந்தமாக வெளிப்படையாக எதுவும் பேசவில்லை, சஹாபாக்களும் இது சம்பந்தமாக வெளிப்படையாக பேசவில்லை. காரணம் என்னவென்றால் இது வந்து ஒரு மனிதனுடைய மானத்தோடு சம்பந்தப்பட்டதும் இது அந்தரங்கமான ஒரு விடயம் என்கின்றபடியினால் இது சம்பந்தமாக சஹாபாக்கள் கூட எந்த ஒரு கேள்வியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இது கேட்கவில்லை. இருந்தாலும் கூட நாங்கள் இந்த குர்ஆனிலும் சுன்னாவிலும் இருந்து நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அதற்கு இஸ்லாம் வந்து எந்த விதமான அனுமதியை வந்து பூரணமாக வழங்கவில்லை என்பதை தான் இஸ்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இப்போ அல்லாஹு தான் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வல்லதீனஹும் லிஃப்ரூஜிஹிம் ஹாஃபிலூன், மூமின்கள் யார் என்றால் தங்களுடைய அபயங்களை வந்து பாதுகாப்பார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மாமலக்க தைமானியும், தங்களுக்கு துணைவியர்களையும் தங்களுக்காக வலக்கரம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகளையும் தவிர அந்த அபயங்களை அவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு பின்னாலே அல்லாஹு தாலா சொல்கிறான், இதையெல்லாம் மீறி ஒருவர் செய்வாராக இருந்தால் ஃபமன் இபுத்தகா வரா அதாலிக், இதற்கு பின்னாலும் ஒருவர் வந்து இதை நாடி செல்வாராக இருந்தால், ஏதாவது ஒரு விடயத்தை நாடி செல்வாராக இருந்தால் ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், அவர்கள் எல்லை மீறியவர்கள் என்பதை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். மேலும் ஒரு இடத்திலே சொல்கிறான், குல்லில் முஃமினீன யஉத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபலு ஃபுருஜஹும், நபியே மூமினான ஆண்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்களுடைய அபயங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இதே வந்து பெண்களை பற்றும் அல்லாஹு தஆலா இதே மாதிரி சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒரு மூமினை பொறுத்தவரையில் தன்னுடைய அபயங்களை வந்து திருமணம் அல்லாத வழிமுறைகளை நாடுவதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை தான் குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது அல்லுலில் பஸரி, அதாவது பார்வையை தாழ்த்திக் கொள்வதும் வாஹ்சனுல் ஃபர்ஜ், அப்படி செய்வது தங்களுடைய அபயங்களை அதை பாதுகாப்பதற்கு ஈடாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய அபயங்களை நாங்கள் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லக்கூடிய அமைப்பில் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை தான் குர்ஆனிலும் சுன்னாவும் நாங்கள் பாதுகா காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அல்லாஹ் தஆலா அவரிடத்திலே சொல்லி காட்டுகிறான், வல் யஸ்தாஃபு பில்லதீன லா யஜிதுன நிக்காஹ, திருமணத்தை எதிர்பார்த்திருக்கின்றவர்கள், அதாவது திருமணத்தை அடைந்து கொள்ளாமல் இருக்கின்றவர்கள் தங்களுடைய கப் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஹத்தா யக்னியஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் தஆலா தன்னுடைய சிறப்பிலிருந்து கொடுக்கின்ற வரைக்கும், அருளாக கொடுக்கின்ற வரைக்கும் அவர்கள் அதனை காத்து கொள்ளுமாறும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய அபயங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும், அதனை வந்து அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லக்கூடிய அமைப்பிலும் நாங்கள் அதனை ஒரு முறையாக பேண வேண்டும் என்கிற ஒரு செய்தியை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி இதனால் தான் திருமணம் அல்லாத ஒரு வழிமுறையை மீறி ஒரு மூமினை பொறுத்தவரையும் செல்கின்ற ஒரு பாதை பிழையாக இருக்கும் என்கிறபடினால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமல்லம் யஸ்தத்தி, யாருக்கு வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லையோ ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர் நோன்பு நோக்கட்டும், ஃபைன்னஹு லஹு விஜா, அவருக்கு அது ஒரு கேடயமாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து ஒரு நோன்பாளியாக இருக்கின்ற போது எந்த ஒரு ஆசை தூண்டுதலும் இருக்க மாட்டான் என்கிற ஒரு செய்தியைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இந்த கை மைதுனம் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த சுய இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து எங்களுடைய உடம்பை வந்து சீரில் சீரற்ற ஒரு தன்மைக்கு கொண்டு செல்கிற அதேவேளை இஸ்லாத்தின் பார்வையில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய சமூக அமைப்பில் இருக்கின்ற வாழ்க்கை முறைமையை வீணாக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கின்ற அதேவேளை இப்படியான பழக்க வழக்கங்கள் பல்வேறுபட்ட பாவங்களுக்கு தூண்டக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும் என்பதைத்தான் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து இன்றைய மருத்துவ உலகு கூட இதனை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இதை சொல்லவில்லை. இது வந்து ஒரு மனிதனுடைய உடலியல் அமைப்புக்கு ஒரு மாற்றமான ஒரு விடயம் என்பதைத்தான் இன்றைக்கு விஞ்ஞானங்களும் மருத்துவமும் சொல்கிறது. ஆனால் இதை பல்வேறுபட்ட வதந்திகள் அடிப்படையிலே இதை ஷைத்தானியத்தனமான செயற்பாடுகளை கொண்டு இதை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சமூகம் உலகத்தில் இருக்கின்றது நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் விஞ்ஞான உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு எவ்விதமான ஒரு நல்ல சான்றிதழும் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் ஈடுபடுகின்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை, அதாவது திருமண வாழ்க்கை அல்லது குழந்தை பாக்கியம் போன்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலிருந்து தங்களை தூரமாக்குகின்ற ஒரு அமைப்பு தான் இதில் காணப்படுகின்றது என்பதைத்தான் இன்றைய நவீன ஆய்வுகள் எங்களுக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், லா துல்கு பி ஐதீக்கும் இலா துஹ்லுகத்தி, உங்களுடைய கைகளை நீங்கள் அழிவின்பால் நீங்கள் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இப்படியான விடயங்களை நாங்கள் ஒப்பிட்டு நோக்கின்ற போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெளிரங்கமாக இதை பேசாவிட்டாலும் கூட, அல்லது இதற்கு சட்ட வியாக்கியானங்கள் இல்லாவிட்டாலும் கூட, அல் குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்து இதற்கு மறைமுகமான சில தடைகள் இருப்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஒரு மூமினை பொறுத்தவரையில் இதிலிருந்து தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கிறது. இப்படி மனிதனுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால் தான் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு திருமணம் அல்ல பல திருமணங்களை கூட முடிப்பதற்கு இஸ்லாம் அந்த அனுமதி அளிப்பதற்கு காரணம் இதுதான். ஃபன்கிஹு மா தாபலக்கும் மின நிசா, விரும்பின பெண்களை முடியுங்கள், நான்கு வரைக்கும் முடிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற காரணம் என்னவென்றால், மனிதனுடைய ஆசைகளை வந்து பூரணமாக தீர்த்து கொள்கின்ற வழிமுறைகளை ஒருவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
மேலும் இது மனிதனுடைய சக்தியை, அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற ஒரு சக்தியை இழப்பதன் மூலம் அல்லாஹ்வினுடைய இபாதத்துகளிலிருந்தும் தூரமாக்குகின்ற ஒரு நிலையும் இது காணக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய சக்தியை விரயமாக்குவதன் மூலம், பலகீனமான ஒரு தன்மையை பெற்றுக்கொள்வதன் மூலம் இபாதத்துகளிலிருந்தும் தூரமாக்குகின்ற ஒரு செயற்பாட்டை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்ற. அதே வேளை வந்து இப்படியான முறைமைகளை கையாள்வதற்காக ஷைத்தானித்தனமான செயற்பாடுகளை கூட நாடக்கூடிய ஒரு சூழலை தான் நாங்கள் இவைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எல்லா வழிகளிலும் நாங்கள் இதை ஆய்வு செய்து பார்க்கின்ற போது இஸ்லாம் இதனை அங்கீகரிக்குமா என்றால் நிச்சயமாக இஸ்லாம் இப்படியான ஒரு செயற்பாட்டை அங்கீகரிக்காது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் அல்லாஹ்வுக்காக இதனை கூடிய மட்டும் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தடை செய்ய வேண்டும், அதனை தவிர்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை அமைப்பை சீராக்குவதற்கு இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தருகிற திருமணம் என்கின்ற ஒரு வழிமுறையை நாங்கள் சுன்னாவை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இவைகள் ஊடாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.